கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப அழகான கிருஷ்ணன் ஊஞ்சல் செய்யறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு வீட்டில் இருக்கிற வேஸ்ட் பொருட்களை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேவையில்லைன்னு சொல்லி எடுத்து வைக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த கிராஃப்ட் எப்படி பண்ணோன்றதை வாங்க பார்க்கலாம். இது செய்யறதுக்கு மொபைல் கேஸ் எடுத்துக்கலாம், கூடவே ஹேர் பேண்ட்ஸ், கொஞ்சம் ஹேங்கிங்ஸ், அது இல்லாமல் தெர்மோகோல், பேக்கிங்கில் வர்ற தெர்மோகோலை கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ரிங் விற்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது எம்ப்ராய்டரி ரிங். உங்ககிட்ட இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை சர்க்கிளாக இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல எம்ப்ராய்டரி ரிங்கில் இந்த ஊஞ்சலை செட் பண்ணத்துக்கு திக்கான கயிறு வச்சு லெவல் பார்த்து இது மாதிரி கட்டி தொங்க விட்டுடலாம். மொபைல் கேஸோட பேஸில் ஏதாவது ஒரு கார்ட்போர்ட் ஷீட்டை எடுத்து நல்லா ஒட்டிட போகிறோம். அடுத்தது அந்த ஸ்டாண்டுக்கு தெர்மோகோல் எடுத்து அதை நம்ம அந்த ரிங்கில் ஃபிக்ஸ் பண்ணத்துக்கு எவ்வளோ இடம் தேவையோ அந்த அளவுக்கு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு க்ளூவை அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிங்கை இதில் வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். காயத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த தெர்மோகோல் ஷீட்டை கவர் பண்ணத்துக்கு இது மாதிரி கோல்டன் பேப்பர் வச்சு நல்லா அதை ரேப் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் பாதி அளவுக்கு கிருஷ்ணன் ஊஞ்சல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கிருஷ்ணனோட லெவல் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அதில் வச்சு பார்த்துக்கலாம். வெயிட் இருக்கனால ஒரு பக்கமாக சாயிற மாதிரி இருக்குது ஊஞ்சல். ஸோ நம்ம அதை ஸ்ட்ரெயிட்டன் பண்ணதுக்காக நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற ஹேங்கிங்ஸை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இதுதான் விற்கணும்னு இல்லை, நம்மளோட க்ரியேட்டிவிட்டி, நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட இமேஜினேஷனுக்கு தகுந்த மாதிரி டெக்கரேஷனை வேரியேஷன் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஹேங்கிங்ஸ் மட்டும். அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்ட உடனே அந்த ஊஞ்சல் நல்லா கரெக்டான பொசிஷனுக்கு இப்போ வந்துடுச்சு. அடுத்தது கிருஷ்ணனுக்கு ஒரு மலர் மெத்தை ரெடி பண்ணணும். இந்த பூ மெத்தை ரெடி பண்ணுறதுக்கு என்கிட்ட வேணி இருந்தது. அந்த வேணியை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி வேணியை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக நமக்கு எக்ஸஸாக இருக்க நூலை கட் பண்ணிடலாம். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ கிருஷ்ணனுக்கு வேணியில் ஒரு மலர் மெத்தையும் ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் இது முடிஞ்சிடுச்சு. வளையத்தை வந்து கவர் பண்ணத்துக்கு அதாவது கோல்டன் கலர் இல்லை சில்வர் கலரில் இருக்க செலோ டேப் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதையும் நான் கவர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னும் ரெண்டு ஹேங்கிங்ஸையும் அந்த சைடில் அந்த சைடில் தொங்க விட்டதுக்கப்புறம் கிருஷ்ணனோட பூமெத்தையில் அழகான ஊஞ்சல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த பேஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. அதில் ஏதாவது நம்ம டெக்கரேட் பண்ணணும்னா லேஸ் ஒர்க்கும் பண்ணலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது என்கிட்ட சின்ன சின்னதாக அதாவது ரோசஸ் இருந்தது, குட்டி குட்டி ரோசஸ்ஸு. அந்த ரோசஸ் வச்சு ஒரு சின்ன பஞ்ச் ஒன்று, ஃப்ளார் பஞ்ச் ஒன்று ரெடி பண்ணேன். அதை க்ளூ போட்டுட்டு அந்த பேஸில் வச்சு ஒட்டிட்டதுக்கப்புறம் இப்போது கம்ப்ளீட் ஆயிடுச்சு என்னோட கிருஷ்ணன் ஊஞ்சல். உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் மாற்றியும் செய்யலாம். ரொம்ப அழகான ஒரு கிராஃப்ட் ஐட்டம் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டான கிராஃப்ட் ஐட்டம் பார்க்கணுன்னா நம்ம Vanna Kalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.